தங்கட நடனம் ஆடிக்கொண்டு போகிற அந்த அழகை பார்க்கக்கூடிய
මේ අමුයෙන් තමයි ඉන්නේ. මේ දිෂ්ටි නෑ අපේ ඇඟට.
தாங்க Nallur ஆலயத்துக்கு வந்த விடயம் சந்தோஷமாகும். உள்ள போய் பொட்டு விபூதி எல்லாம் வச்சு பாருங்க, காதில் பூ. தொடர்ந்தும் பக்தர்கள் எல்லாருமே அர்ச்சனை தட்டு அந்த நெருப்புல நடக்கிற அந்த விடயம் ஒன்று இருக்கு. அந்த விடயம் நல்லூரில் இருந்தால் தான் இப்பவே இறங்குவேன் விதிமுறைகளை கடைபிடிச்சு போகிறதும் இன்னொரு நல்ல விடயமாக பார்க்குறேன். ஏன்னாண்டா Nallur கண்டு நிறைய
Kovil හොඳයි. අපට හරි සතුටුයි. අපි ඉස්සලා
தீச்சட்டி ஏந்தி கொண்டு போகிற அந்த காட்சியை
අයියෝ දෙකේම වැඩ සිටිනවානේ. ඒක දෙකම හොඳයි.
அம்மாவும் ஒரு பால் குடம் ஏந்துறதும் எல்லாரையுமே சரிசமனாக பார்த்து உள்ள உண்மையாகவே இது எல்லாமே ஒரு வரவேற்கத்தக்க விடயம் தான்.
නෑ මගේ ඇඟට. මේ අමුයෙන් තමයි දැන් ගිනි මැරේ දැම්මත් මං.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க Nallur ஆலயத்துக்கு முன்பாகத்தான் நிற்கிறோம். இன்றைய தினம் பதினேழாம் நாள் திருவிழா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மகோற்சவத்தின் பதினேழாம் திருவிழா. ஒரு காலை திருவிழா எப்படி இருக்க போதுன்ற விடயத்தை பார்க்க தான் வந்தேன் நான். இன்றைய தினம் இந்த காணொலி உண்மையாகவே ஒரு உங்களுக்கு ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்க போகுது. என்ன காரணம்னா, கிட்டத்தட்ட அம்பாறை மாவட்டத்திலேருந்து எங்களுடைய புறமொழி பேசுகிறவங்க, அதாவது சிங்கள மொழி பேசுகிறவங்க கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேருக்கு மேற்பட்டாக்கள் வந்தவங்க. அந்த அறுபது பேருக்கு அறுபது பேரும் நல்லூரான தரிசிக்க எப்படி போனவங்கன்ற விடயம் உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னாடா எங்களுடைய அந்த அர்ச்சனை தட்டை தலையில வச்சு இங்கிருந்து தலையில வச்சு ஆடிக்கொண்டே போனவங்க, அதாவது அவங்களுடைய அந்த சிங்கள டான்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி ஆடிக்கொண்டு போனவங்க. அந்த காட்சியை பார்க்க அழகாகவும் எங்களோட நல்லூரான தரிசிக்க எப்படியெல்லாம் வராங்க பார்த்தீங்களா, அவ்வளவு ஆர்வமாகவும் தேடி வராங்க. அப்போ இப்படியான விடயங்களை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சரியாக நேரம் எட்டு மணி நாற்பது நிமிடங்கள் ஆகின்றது. இந்த நேரம் எங்களுடைய கிழக்கு புற வாசலில் நிற்கிற பக்தர்களை நாங்கள் பார்க்கலாம். இதுதான் எங்களுடைய கிழக்கு புற முன்வாசல், ராஜகோபுர முன்வாசல். பாருங்க, பக்தர்கள் எல்லாருமே வந்து தேங்காய்கள் உடைச்சு கற்பூரங்கள் கொளுத்தி வழங்குற அந்த வணங்குற அந்த அழகிய காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இந்த கால வேளையில் இந்த முருகனை தரிசிக்க வர சந்தோஷம் இருக்குது தானே, அது ஒரு மட்டில்லா மகிழ்ச்சி என்று தான் நான் சொல்லுவேன். இந்த மணலில் வந்து இருக்கிறத முருகனை வழிபட்டுட்டு ஒரு சந்தோஷமாக ஒரு மர நிழலில் இருக்கிற அந்த சந்தோஷம் இருக்குல்ல, அது எங்கேயுமே கொடுத்தா வாங்கலாம். அது அது இங்கே இந்த இடத்துல மட்டும்தான் வாங்கலாம். பாருங்க, இந்த இடத்தை பார்த்தாலே உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். நேரில் வாரத்துக்கு உங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புகளும் இல்லாவிடிலும் நீங்கள் இந்த காட்சியை பார்க்க உங்களுக்கு அது ஒரு சந்தோஷம் ஒன்று வரும். பாருங்க ஐயா, பாருங்க பாருங்க, தொடர்ந்தும் பக்தர்கள் எல்லாருமே அர்ச்சனை தட்டுடன் முருகனை வழிபட போகிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அதோட கோயிலுக்கு உள்புறத்துலையும் முருகனை தரிசிட்டுட்டு வெளியில வர அந்த காட்சியும் நீங்கள் பார்க்கலாம்.
நல்லூரில் அந்த பத்தாம் திருவிழாக்கு பிறகு அதிகளவான நேர்த்தி கடன்கள், அந்த காவடிகள் எடுக்கிற விஷயம் அதிகரிக்கிறது எல்லாருமே அறிந்தது. நான் ஒவ்வொரு காணொலியிலையும் பதிவு செய்கிற விஷயம்தான். இப்போ பாருங்க, சிறுவர்கள் கூட அந்த காவடி எடுக்கிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அந்த பிள்ளையார் கோயில் இருக்குது தானே, எங்களுடைய முருகனை தரிசிக்க வாரத்துக்கு முதல் கிழக்கு வாசல்ல இருக்கிற அந்த பிள்ளையார் கோயிலை தரிசிச்சுட்டு தான் வருவாங்க. அந்த வாசலை நின்று பாருங்க, இரண்டு சிறிய பிள்ளைகளும் மற்றது ஒரு அம்மாவும் அம்மாவும் ஒரு பால்குடம் ஏந்திரதும் சில பிள்ளைகள் அந்த காவடி ஆடுற அழகையும் நாங்கள் பார்க்கலாம். அம்மா பாருங்க, பால்குடம் ஏந்திரா, பிள்ளைகள் ஆடினோம். பாருங்க, இதுல இருக்கிற எல்லாருமே எங்களுடைய பிறமொழி பேசுகிறவங்க, அதாவது சிங்கள மொழி பேசுகிறவங்க, அம்பாறை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறாங்க. இவங்கள்ட்ட இந்த Nallur சம்பந்தமாக நாங்கள் கதைக்க போகிறோம். வணக்கம்
வணக்கம்.
ஐயாக்கு தமிழ் தெரியுமே? Nallur ஆலயத்துக்கு வந்திருக்கிறீங்க, எங்களுடைய Nallur சம்பந்தமான விடயங்களை பற்றி சொல்லுங்க. எப்படி இருக்கு நீங்க வந்து நிற்கிற இந்த சந்தோஷமான?
சந்தோஷம். ඔව්.
நிறைய சொல்லணும் இப்போ கோயிலுக்கு வந்ததை பற்றி. எங்களுடைய முருகன் எப்படி இருக்கிறார்?
ඔව්. මොද இந்த இந்த கோவிலுக்கு வர இல்லை, வர வந்து இந்த சரியான சந்தோஷம்.
வளமையாகவே வார நீங்களா?
ஓ
உள்ள போய் கும்பிட்டுட்டு வந்துட்டீங்களா?
இல்லை. ஓ ஓ ஓ இது முத முத தான் போவேன்.
இனிதான் போக போறீங்களா? இனி போய் எல்லாரும் இனிதான் போக போறீங்க நீங்க?
ஓ
ஆ முதல் தான்.
இதுதான் முதல் தடவை. என்ன உங்க உங்களோட கோயில், அதாவது எல்லா கோயிலுக்குமே போயிருப்பீங்க, நிறைய கோயிலுக்கு போயிருப்பீங்க.
ஆ முதல் தான்.
ப்ளீஸ் டிரான்ஸ்லேட்டா.
ඔව්
நிறைய கோயிலுக்கு போய் போயிருப்பீங்க. அந்த Nallur ஆலயம் எப்படி இருக்கு மற்ற கோயிலோட ஒப்பிடுங்க?
மற்ற கோயில் போவேதான்
ඔව්.
எப்படி இருக்கு பார்க்க கோயில் இடமெல்லாம்?
බලපු කොහොමද කොහොමද?
எல்லாம் நிறையா நல்ல
வேற யாருக்கள் கதைங்களா? நல்லா இருக்கு. எந்த இடத்து எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
அம்பாரு.
අඹ
அம்பாறை. உங்களுக்கு எப்படி இருக்கு கோயில்?
සිංහල දන්නේ මන් දන්නේ
අපි දන්නේ බලන්න ගියේ නෑනේ.
இல்ல சிங்களத்துல கதை சொன்னீங்க, சிங்களத்துல.
සිංහලෙන් කියන්න අම්පාරෙන් ආවේ කියන්න.
බලන්න ගියේ නෑ තාම.
අම්පාරෙන්.
අම්පාරෙන්.
கோயிலை பற்றி சிங்களத்துல சொல்லுங்க.
අම්පාරෙන්
இல்ல இல்ல எங்களோட நல்லூரை பற்றி, நல்லூரை பற்றி
ඈ
බලන්න.
ஐயா சொல்லுங்க பாருங்க.
බලන්න.
ඒ කියන්නේ என்ன சொல்லு?
எங்களோட Nallur ஆலயத்தை பற்றி சிங்களத்துல சொல்ல சொல்லுங்க.
ආ මේ මේ සිංහලෙනුත් කියන්නලු. සිංහලෙන් කතා කරන්න.
எப்படி இருக்கு கோயில்?
මේ පැත්තේ කට්ටිය ගැන
Kovil ලස්සන තියෙනවා.
ආ අපි දන්නේ නෑනේ.
Kovil ලස්සනයි. ලස්සන තියෙනවා Kovil. අපි බලන්න ගියේ නෑ තාම. දැන් යන්න තමයි ආවේ. ඉතින් දැන් පූජාවටි අරන් අපි යනවා.
மேடம் வேற யாரா? தங்கச்சி சொல்லுங்க. ஐயா
දැන්ම දන්නේ නැහැ.
சிங்களத்துல கதைங்க.
මේ මට කියන්න බෑ.
මම තමයි නඩේ ගුරු. මෙතෙන්ට එක්කන් ඇවිල්ලා අපි ඔක්කොම වන්දනා ටිප් එකක් ඇවිල්ලා මෙතෙන්ට එන්න ඕනි කියලා අපි මේ තීරණය කරගත්තා. ඇවිල්ලා ඔක්කොම වන්දනා කරගෙන මේක අපි යන්න තමයි ආවේ මෙතෙන්ට.
අම්මා
බලන්න තමයි ආවේ.
ம்
අම්පාරේ ඉඳලා.
தமிழ் தெரியாது இல்லை.
சிங்களத்துல சொல்லுங்க, சிங்களத்துல சொல்லுங்க.
ஆமா.
ආව කියන්න බලන්න.
ආවා අපි ආවා අපි මේ බලන්න.
ஐயா கதை பேர
පූජා වටේ සල්ලි
நாங்கள் அம்பாறையிலேருந்து வந்தேன். சொல்லு, புரியுது.
கோயில் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஓ, ரெண்டு தரம் வந்தேன்.
ஐயா கோயில் நல்லம்மா?
මේ කෝවිල බලන්න තමයි ආවේ.
கோயில் நல்லம்மா?
නල්ලමාර. ඔව්.
தமிழ் கொஞ்சம் தமிழ். வணக்கம் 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 சொல்லுங்க.
ඔව්. වණක්කම්.
வணக்கம்.
ஆயிரம் செய்தான் நினைச்சேன். அது என்ன சொல்கிற கோயில் நான் பார்த்து தான் வந்தேன்.
கோயில் நல்லம்மா? உள்ள போயிருங்களா?
ஆ ஓ.
உள்ள போனீங்களா? சரி, நீங்கள் உள்ள காலை நேரங்களில் அவங்களோட அந்த நேர்த்தி கடன் முடிக்கிற அந்த அழகையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த நேரங்களில் எங்களோட கோயில் முன்புற வாசல் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்குது, இந்த சூழல் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் நிற்கிற இடம் இந்த கிழக்கு வாசல் பாருங்க. சிறு பிள்ளைகள் எல்லாம் நின்று புகைப்படங்கள் எடுத்து நிற்கிறாங்க. சும்மா கதைக்கலாமா? இரண்டு வார்த்தைகள். ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர்?
பிரக்யா.
என்ன பேர்?
பிரக்யா.
எங்கேருந்து வாரீங்க?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் எங்க?
கஸ்தியார்.
ஏ Nallur ஆலயம் எப்படி இருக்கு? Nallur ஆலயம் வந்தது சந்தோஷமா இருக்கா?
ம்.
கோயிலுக்குள்ளே எல்லாம் போனீங்களா?
ம்.
கதைங்க, வாயில கதைங்க.
ஓ.
எப்படி இருக்கு கோயில்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? கோயிலுக்குள்ள போய் பார்த்து என்ன மாதிரி கோயில் எல்லாம் பார்க்க எப்படி இருக்கு? மற்ற கோயிலை விட Nallur எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நீங்க சொல்லுங்க. வெக்கப்படுறாங்க. சும்மா அசனோட பேரை சொல்லுங்க.
பிறை.
அம்மாவோட ஹாய்ச்சிட்டு வரோம். சும்மா ரெண்டு வார்த்தை, ரெண்டு வார்த்தை. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மாவோட பேர்?
யசோ.
எப்படி இருக்கு எங்களோட Nallur ஆய ஆலயத்தின் இந்த மகோத்சவம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மகோத்சவம்?
நல்ல சிறப்பாக இருக்கு. நல்ல அழகா நல்ல சனங்கள் நல்ல சனத்தொகையாக கிடக்கு.
சந்தோஷமா இருக்கா?
நல்ல கப்பியாக இருக்கு.
வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாரும் இந்த ஆலயத்தை வந்து தரிசிக்கணும்னு விரும்புகிறோம்.
சரி அம்மா, ஓகே, நன்றியா.
Thank
okay. பாருங்க, தொடர்ந்தும் கோயிலுக்குள்ளேருந்து பக்தர்கள் வெளியில வார காட்சியை பார்க்கலாம். அதோட எங்களுடைய ஐயா ஒரு ஆள் தீச்சட்டி ஏந்தி கொண்டு வாரார் பாருங்க. அந்த காட்சியும் நீங்க பார்க்கலாம். பாருங்க, எங்களோட ஐயா ஒரு ஆள் தீச்சட்டி ஏந்தி கொண்டு போற அந்த காட்சியை பாருங்க. மற்றது பக்தர்கள் எல்லாருமே இப்போ முன்புற வாசல்ல ஒரு கணிசமான அளவான பக்தர்கள் அதிகரிக்கிறதையும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பாருங்க, அவங்க சிகிரியாவிலேருந்து வராங்க. பாருங்க, குடும்பமாக வந்து நிற்கிறாங்க. ஒரே மாதிரியான ஆடைகள் அணிந்து இவங்களும் சிங்கள மொழி பேசுகிறவங்க தான். பாருங்க, வந்து முருகனை வழிபடுறதுக்கு பூக்கள், அதாவது எங்களுடைய தலையில் அந்த மல்லிகை பூவெல்லாம் வச்சு வணங்குறதுக்கு போகிற அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பாருங்க, சிங்களவர் எங்களுடைய அர்ச்சனை தட்டெல்லாம் வாங்கி கும்புறதுக்கு பாருங்க தலையில வச்சு கொண்டு போகிறாங்க. அவங்க எல்லாரோடைய நான் கதைச்சுனா அம்பாறை மாவட்டத்திலேருந்து வராங்க. பாருங்க, அதோட தங்கட நடனம் ஆடிக்கொண்டு போகிற அந்த அழகை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தலையில எல்லாமே எங்களோட அர்ச்சனை தட்டத்தை வச்சு கொண்டு டான்ஸ் ஆடிக்கொண்டு போகிறாங்க. அதோட கும்பிட்டு கொண்டு எங்களுடைய முருகனை வழிபடுறது அவ்வளவு அழகாக போகிற அந்த காட்சி எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கோயிலுக்குள்ளே போக போகிறாங்க. உண்மையாகவே இது எல்லாமே ஒரு வரவேற்கத்தக்க விடயம்னு தான் சொல்லணும். ஏன்னாண்டா எல்லா மதமும் சம்மதம்னு சொல்கிறது, எல்லாரையுமே எங்களுடைய நல்லூரான் எல்லாரையுமே சரிசமனாக பார்த்து உள்ள வழிபடுற போகிற அந்த காட்சியானது அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள், தொடர்ந்து நீங்கள் எங்களோட சிங்கள ஐயா இந்த அந்த நடனத்தை பார்க்கலாம். பாருங்கள், இவ்வளோ பேருமே அம்பாறை மாவட்டத்திலேருந்து வந்து சிங்களவர்கள். அவங்க பாருங்க, அந்த எங்களுடைய மேள சத்தத்துக்கு ஆடிக்கொண்டு போகிற அந்த அழகை நீங்கள் கவனிக்கலாம். அதோட விதிமுறைகளை கடைபிடிச்சு போகிறதும் இன்னொரு நல்ல விடயமாக பார்க்கலாம். ஏன்னாண்டா Nallur கண்டு நிறைய விதிமுறைகள் இருக்குது. அந்த கட்டுப்பாடுகளுக்கு இணங்க போகிறது வரவேற்கத்தக்க விடயம். உள்ளே போய் வழிபட்டுட்டு வந்து பொட்டு வச்சு விபூதி வச்சு வழிபடுறதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட அந்த ஐயாவோட இவ்வளோ பேரோட நாங்கள் கதைக்க போகிறோம். என்ன மாதிரி என்ன விடயங்கள் எப்படி Nallur இருக்குண்டு நிறைய விஷயங்களை பற்றி கதைக்க போகிறோம்.
தமிழ் පුළුවන්ද?
බෑ, තමිල් බෑ.
ආ සිංහල කතා
சிங்களத்தில் கதைங்க.
ආ හා.
කතා.
கோயில், Nallur கோயிலை பற்றி.
ආ නගුරු Kovil ගැනද?
කෝවිල කෝවිල ගැන අහන්නේ.
ආ කෝවිල හොඳයි. අපට හරි සතුටුයි. අපි ඉස්සෙල්ලාම තමයි මේ කෝවිලට ආවේ. ආ
නල්ලූරට ආවම මොකද යාපනයට ආවම
ඔව්. අපි යාපනයේ මේ අද ආවමයි මේ Nallur Kovil අපි අම්පාරේ ඉඳලා ආවේ. ඉතින් ගොඩාක් සතුටුයි. දෙවියන් ගැන ලොකු විශ්වාසයක් තියෙනවා. මේ හැමෝම බාරහාර වුණා. ඉතින් සතුටුයි.
කොහමද කෝවිලගේ? නා කදිරගාම කෝවිලගේ හොඳයිද Nallur හොඳයිද?
දෙකම හොඳයි, දෙකම හොඳයි. ඉතින් දෙයියෝ දෙකේම වැඩ සිටිනවානේ. ඉතින් දෙකම හොඳයි ඉතින් නේද? විශේෂයක් නෑ ඉතින්.
හරි හරි. ඔක්කොම මුරුගා නේද?
ඈ? ඔව්.
ඔක්කොම මුරුගා නේද?
ආ බැලුවා බැලුවා බැලුවා.
හරි. දැන් කීය දෙනෙක්ට ආවේ කට්ටිය? කට්ටිය කීයද?
පනස් පනස් අටක් ඉන්නවා.
හරි හරි. ඕකේ.
ඒක කතරගම දෙයියන්ට තමයි ආත්කම් තියෙන්නේ මගේ. කතරගම දෙයියන් සිතුම් කෝටියක් දෙයියන්ට තමයි යාචකා කරන්නේ. මේ යාචකා කරේ මේ නඩේට ඔක්කොටම. තේරටම.
ඈ? ඔව් ටීවී එකට දාන්න නෙමෙයි කියන්නේ.
නෑ නෑ අහන්නේ මේ මේ දෙයියොත් හොඳයිද කතරගමට වැඩිය මෙහෙ හොඳයිද Nallur කෝවිල ගැන කොහොමද කියලා අහනවා.
Nallur කෝවිල නියම සත්‍යක තියෙන තැනක්. කපුව එහෙම නිකන් බය වෙනවා මට. මට ගිනි පා ගන්නත් පුළුවන් ඕන දෙයක් කරන්න පුළුවන් මෙතන. ඒ අමුයෙන් තමයි ඉන්නේ මේ දිෂ්ටි නෑ අපේ ඇඟට. හරි. දිෂ්ටියම නෑ මගේ ඇඟට. මේ අමුයෙන් තමයි දැන් ගිනි මැලේ දැම්මත් මං එතන පාවනවා දැන් උනත්.
හරි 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 අයියා.
හරි. බුස්සන් අය කටේ දෙනවා.
நன்றி. நிறைய விஷயங்கள் கதைச்சவங்களே, அதாவது இவங்க அந்த அம்பாறை மாவட்டத்தில் வந்து நல்லூரை தரிசிச்சுட்டு பாருங்க, சாரி தரிசிச்சுட்டு எல்லாருமே தரிசிச்சு முடிச்சுட்டு விபூதி எல்லாம் போயிச்சுட்டு வெளியில் போகிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. சிங்களத்தில் நிறைய விஷயங்கள் கதைச்சவங்க, அதை பற்றி நான் அவங்களோட கதைச்சிட்டு நான் தெளிவாக அவங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். அதோட சந்தோஷமாக நிறைய விஷயம் கதைச்சது எங்களால் உணரக்கூடிய மாதிரி இருந்தது. பிறமொழி போச்சுனாலும் அவங்க நல்லூரை த தரிசிக்கிற அந்த அழகோ அழகண்டு தான் சொல்லணும். பாருங்கள், அவங்க தொடர்ந்து போகிற காட்சியை நாங்கள் பார்க்குறோம். அதோட இன்னொரு விடயம், இதை நான் விளக்கமாக என்ன கதைச்சவங்கன்ற விஷயத்தை நான் தெளிவாக அவங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நாங்கள் அந்த சிங்கள ஐயாவோட கதைச்சிருந்த விடயம் உங்களுக்கு நான் ஒரு எனக்கு தெரிஞ்ச விடயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றது காணொலி ஊடாக நீங்கள் பார்த்து மறைஞ்சு கொள்ளலாம். அவங்களுக்கு இந்த நல்லூருக்கு வந்தது பெரிய ஒரு சந்தோஷம். அதாவது தாங்க Nallur ஆலயத்துக்கு வந்த விடயம் சந்தோஷமாகவும், தாங்க நல்லூருக்கு அதிகாலையிலேயே வந்தது முதலாவதாக வந்தது இன்னும் சந்தோஷமாக இருக்கின்ற விடயத்தையும், தாங்கள் அம்பாறை மாவட்டத்திலேருந்து வந்த விடயத்தையும், மற்றது அந்த கதிர்காமம் நல் முருகன், அதாவது Nallur முருகனை நாங்கள் அந்த ஒரு கேள்வி ஒன்று வினாவினாங்கள். அப்போ அவர் சொன்னவர் எல்லாமே முருகன் தான், எங்களுக்கு வந்ததில் சந்தோஷம். மற்றது இன்னொரு விடயம் சொன்னாங்க, அந்த கதிர்காமத்தில் அந்த நெருப்பில் நடக்கிற அந்த விடயம் ஒன்று இருக்குது, அந்த விடயம் நல்லூரில் இருந்தால் தான் இப்போவே இறங்குவேன் நிறைய சந்தோஷமான விடயங்களை கதைச்சதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. பாருங்க, எங்களுடைய கோயில் வெளிப்புறத்தில் நீர் பாய்ச்சுற அந்த அழகை பாருங்க. சிறுவர்கள் எல்லாருமே நிற்கிறாங்க. கோயிலின் வெளிப்புற வாசல் இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. அதோட புலம்பெயர் நாட்டில் இருந்து வந்து நிற்கிறாங்க. தொடர்ந்தும் பக்தர்கள் வந்து நிற்கிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம்.